மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் திரு ஆலடி அருணாவின் 20ஆம் ஆண்டு நினைவு தினம் நல்லூரில் நினைவு இடத்தில் டாக்டர். பூங்கோதை ஆலடி அருணா மரியாதை. மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் திரு ஆலடி அருணாவின் 20ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி நல்லூரில் அவரது நினைவு இடத்தில் ஆலடி அருணா மகளும் மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவருமான டாக்டர். பூங்கோதை ஆலடி அருணா திமுக முக்கிய நிர்வாகிகளுடன் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவபிரகாசம், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, மாநில விவசாய அணி கு. செல்லப்பா, தங்கப்பாண்டியன், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜேசுராஜன், கீழப்பாவூர் முன்னாள் பேரூராட்சித் தலைவர் பொன் அறிவழகன், துணைத் தலைவர் தங்கசாமி, வக்கீல் ஏ.பி. அருள், சுரண்டை நகர செயலாளர் கணேசன், மாஞ்சோலை துரை, ஆலங்குளம் நகர துணை செயலாளர் மார்க்கெட் சந்திரன், பொட்டல்புதூர் விஸ்வா, ஷேக் உதுமான், கடங்கநேரி வேல்முருகன், மகளிரணி மல்லிகா, ராசாத்தி, ஆலங்குளம் கண்ணகி, கிருபா, நாரணபுரம் வசந்த், செல்லப்பா, ஒன்றிய விவசாய அணி கணபதி, குறும்பலாபேரி சீனு, இளங்கோ, பன்னீர்செல்வம் உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு திரு ஆலடி அருணா அவர்கள் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.